Janani janma சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் அமோகமாக இருக்கணும், நீண்ட ஆயுளோடு நோய் நொடியின்றி அமோகமாக எல்லாரும் இருக்கணுங்கிற என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதத்தோடு 2026ஆம் ஆண்டு 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில் ஒவ்வொரு விஷயத்தை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். நல்லதும் சரி, கெட்டதும் சரி, இன்பமும் துன்பமும் கஷ்டமும் நஷ்டமும் மாறி மாறி நம்மளுடைய வாழ்க்கையில் இருந்துட்டு இருக்கு. இதுதான் நிரந்தரம்னு இல்லாமல் இருந்துட்டு இருக்கு. அப்போது ஓரளவுக்கு நம்ம பிறந்த ஜாதகம், நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய வாழ்க்கை தரம் இதுக்கப்புறம் எப்படி இருக்கும். இப்போது சில பேர் நம்ம இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருந்துட்டோம், இதுக்கப்புறம் நமக்கு எப்படி இருக்கும், இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை நன்னா இருக்குமா, இதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை கொஞ்சமாவது சரியாக இருக்குமா அப்படின்னு யோசிப்பாங்க. சில பேர் இன்றைக்கும் பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் தனிமையில் இருந்து நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. வேலை காரணமாக ஒவ்வொருத்தரும் பெருமையாக நம்ம சொல்லிக்கலாம், பெங்களூரில் இருக்காங்க, ஐடியில் வேலை பார்க்குறாங்க, இங்கே வேலை ஆனால் அந்த ஆண்களும் பெண்களும் அந்த திருமண வயதை கடந்து கூட தனிமையில் எவ்வளோ பேர் வருத்தப்பட்டுண்டு இன்றைக்கி ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுடைய ஜாதகம்லாம் எப்படி இருக்கும், ஏதாவது அடுத்தடுத்து நமக்கு ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருக்கா, வாழ்க்கை தொழில் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இரண்டாம் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்ம இதுக்கப்புறமாவது நமக்கு ஓரளவுக்கு தெய்வம் நமக்கு அனுகிரகம் கொடுக்குமா, வாழ்க்கையில் நம்ம பாவம் பண்ணி தான் பிறந்துட்டோமா, இல்லை நமக்கு எப்படி தான் நமக்கு அடுத்தது இருக்கும் அப்படிங்கிறத இந்த 2026ஆம் ஆண்டு துல்லியமாக நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். மிக மிக துல்லியமாக இதுதாங்க நடக்கும். நீங்கள் வேணால் பாருங்களேன், இப்போ நான் என்ன சொல்கிறேனோ அது கண்டிப்பாக நடக்கும். நீங்களே நிறைய உங்களுடைய விஷயத்தில் நீங்கள் நிறைய பேர் எனக்கே ஃபோன் பண்ணி நிறையா சொல்லியிருக்கீங்க, சுவாமி அதாவது எனக்கு வர முதல் மெசேஜே என்ன தெரியுமா சொல்கிறீங்க, சுவாமி வணக்கம் ஃபஸ்ட்டு, அடுத்ததாக என்ன நீங்கள் சொல்கிறேன்னா, நான் இந்த நெக்ஸ்ட் சீசனில் நான் உங்களோட வீடியோ பார்த்தேன், அப்படியே என் வாழ்க்கையில் சொல்கிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லுவீங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் இதில் என்னென்ன அடுத்து உங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு இதை பண்ணுங்க, வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க, இதுக்கு இதை செய்யுங்க, வாழ்க்கையில் மேலே மேலே சிறப்பாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லணும் இல்லையா, அதுதானே அதில் முக்கியம். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் வரும் வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். நடுவில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, ஆக்சிடென்ட் வார்னிங்லாம் இருக்குது, இதில் சாலை விபத்தெல்லாம் இருக்குது, சில பேருக்கு சில ராசிகளுக்கெல்லாம் உடல்நிலை பாதிப்பு, இந்த சொத்து விஷயங்கள், சொத்து வாங்குகிற விஷயங்கள் எல்லாமே இருக்குது, பூர்வீக சொத்துக்கள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய ராசிப்படி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி நேயர்களே, ஆங்கில புத்தாண்டு 2026 உங்களுக்கு எப்படி இருக்கு?
புதிய உத்வேகத்தோடு தான் நீங்கள் இருக்கீங்க. 2025 நிறைய நம்பிக்கை துரோகத்தை பார்த்தீங்க. 2025 பண விஷயத்தை நிறைய லாஸ் பண்ணினீங்க. 2026 25 பெண்ணால் ஏமாற்றப்பட்டீங்க. ஒரு பெண்ணால் ஏமாற்றப்பட்டீங்க. இதே ஒரு பெண்ணாக இருந்தால் ஆணாக ஏமாற்றப்பட்டிருப்பீர்கள். அதே போல் வேலையில் தான் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவித்து வேலையை விட்டு போய் பண கஷ்டங்கள்லாம் ஏற்பட்டு இந்த 2025 மேஷத்துக்கு இதெல்லாமே நடந்தது. இதெல்லாம் நடக்காமல் இல்லை, இதெல்லாமே நடந்தது. சில பேருக்கு எப்படின்னா அகலக்கால் வச்சு சில விஷயங்களுக்கெல்லாம் அகலக்கால் வச்சு நிறையா சிரமப்பட்டு 2026 எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு புதிய நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நம்பிக்கை எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத 12 ராசி பலன்களோடு நம்ம பார்க்கலாம். மேஷராசி பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புதிய வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், வேலையில் ஸ்திரத்தன்மை இருக்கும். சில பேருக்கு வேலை மாற்றமும் வரும். வேலை, அதாவது இப்போ சொல்லியிருக்கிற விஷயத்த நல்லா ஒவ்வொரு வரியும் நல்லா கவனிச்சுக்கோங்க. புதிய வருமானம் வரும், வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, வேலை மாற்றம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. மேஷராசியை பொறுத்தளவுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு நிறைய உண்டு. கடன் குறைய சொத்து பதிவு நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது 2026 சொத்து பதிவு கண்டிப்பாக பண்ணுவாங்க. கடன் குறைப்பு கண்டிப்பாக, கடன் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் குறையும். காதல் திருமணம் கைகூடும். வழக்கு சாதகமாக முடியும். அதாவது 2026 விவாகரத்து வழக்கு சாதகமாக முடியும். வேலை நம்ம எடுத்துட்டோம்னா முதல் பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தாமதமான முக்கிய அப்ரூவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக முடியறதுக்கான வாய்ப்புகள் வரும். புது பணி மாற்றம் நல்லது. புதிய வேலையை மாறுறீங்களா, நல்லது. சந்தோஷத்தோடு அந்த வேலைக்கு நீங்கள் போங்க, சரியாக வரும். பங்குதாரர் பிரச்சனை முடியும். ஆன்லைன் சேல்ஸ் அதிகரிக்கும். புதிய பிரான்ச் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறது இது எல்லாமே உங்கள் ஜாதகப்படி சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் செப்டம்பர் மாதத்துலலாம் இந்த 2026 மேஷ ராசிக்கு இந்த ஜூன்ல இருந்து செப்டம்பருக்குள்ள ஃபேவரபுளான சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கு. கடன் நிலையாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும், அவசரப்படக்கூடாது. ஹெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ஹீட் இஷ்யூ, உடம்பு சூடு அதிகமாகிறது, சில பேருக்கு மஞ்சள் காமாலை, இந்த கிட்னியில் ஸ்டோன்ஸ் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மார்ச்லேருந்து மேக்குக்குள்ளே கொஞ்சம் டயட் ஃபாலோ பண்ணினீங்கன்னா நல்லது. சேவிங்ஸ் அதிகரிக்கும். சேவிங்ஸ் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பணம் சேர்க்கறது அன்எக்ஸ்பெக்டட்லி மணி ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும்.
ஓவர் கான்ஃபிடென்ட் மட்டும் கூடாது. மாணவ மாணவிகளுக்கு ஓவர் கான்ஃபிடென்ட் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நான் எல்லாம் முடிச்சிருவேன், நான் அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், நான் நீங்கள் என்னை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் அப்படி படிச்சிருவேன், ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்காதீங்க. படிப்பில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் 2026. அதாவது ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு நல்ல வருடம் தான். ஆனால் ஓவர் கான்ஃபிடென்ட் மட்டும் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க. இரண்டாம் பாதி நல்ல ப்ராஃபிட் தரக்கூடியதாக இருக்கும். அதாவது நல்ல மெட்டல், அதாவது வந்து சில சில நல்ல ரிட்டர்ன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாதி அப்படின்னு சொல்லும்போது ஜூன் மாதத்துக்கு மேலாம் ஓரளவுக்கு கொஞ்சம் சில நல்ல விஷயங்கள்லாம் மாறி வரத்துக்கான வாய்ப்புகள் ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வரும். புதிய வருடத்திலே ஒரு முறை தவறாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செய்ய வேண்டியது குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. உங்களோட செக்ஸ் பில்லிங்ஸ் எல்லாமே கொஞ்சம் அன்பிளாக் ஆகி நல்லா இருக்கும். ஆகஸ்ட், இப்போ ஏப்ரல்லேருந்து ஆகஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு கவனமாக டிரைவ் பண்ணுறது நல்லது. அதாவது ஏப்ரல்லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு சாலை விபத்து பெரிய அளவில் வரும், கவனமாக இருங்க. அதுவும் ஜூன் மாதத்தில் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் மிகவும் கவனமாக டிரைவ் செய்ய வேண்டும். விசா அப்ரூவல் செய்ய வரத்துக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. அதே போல் சில பிரச்சனைகள் வரும்போது பார்த்து நடந்துக்கோங்க. 1, 9 உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள். லக்கி டேட்ஸ் 3, 12, 26. உங்களுடைய டிசிஷன் பவர், வெல்த் குரோத் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். நெகட்டிவ் வந்து ஆங்கர், பொறுமையின்மையாக இருக்காதீங்க, கரெக்டாக இருந்துக்கோங்க. ஓவர் ஸ்பெண்டிங் கவனமாக இருங்க. அம்மா அப்பாவோட உடல்நிலையில் கவனமாக இருக்கிறது நல்லது. விநாயக பெருமானுக்கும் செவ்வாய்க்கும் தவறாமல் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவில் கதிராமங்கலம் துர்க்கையம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் ஒரு தடவை போயிட்டு வாங்க. கதிராமங்கலம் துர்க்கையம்மன் கோவில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாக அமையும். இதெல்லாம் உங்கள் ஜாதகப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஜாதகப்படி மேலும் மேலும் சிறப்பாக வருவீங்க. இதுவரையில் நாம் பார்த்தது ஆங்கில புத்தாண்டு 2026ஆம் ஆண்டு 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது, ப்ளஸ் மைனஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பரிகாரம் வரையில் உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன். இது எல்லாமே பொது பலன்கள். இது எல்லாமே இப்போ நான் பார்த்து சொன்னது எல்லாமே பொது பலன்கள். இந்த பொது பலன்களே பாதி பேருக்கு நிறையா அப்படியே சூட் ஆகிற மாதிரி இருந்திருக்கும். சில பேருக்கு சாமி நீங்கள் எனக்கு சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்ன மாதிரி இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து, உங்களுடைய சுய ஜாதகம்னு நீங்கள் பிறந்த ஜாதகத்தை, ஜனன ஜாதகத்தை, ஜாதகம் இல்லையா name, date of birth, time, place of birth அனுப்பி கொடுத்து, கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க 9884530146. இந்த நம்பருக்கு அனுப்பி கொடுத்து வாட்ஸ்அப்பில் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, சுவாமி நான் இந்த டைமில் நான் ஜாதகம் பார்க்குறேன், எனக்கு இந்த டைம் எனக்கு வசதியாக இருக்கும், எல்லாருமே வேலை வேலைன்னு இருப்பீங்க, அதனால் ஒன்றும் சொல்ல முடியாது, அதனால் நான் இந்த நேரத்தில் ஃப்ரீயாக இருக்கேன், ஓய்வாக இருக்கேன், நான் உங்ககிட்ட வீடியோ காலில் பேசணும் சுவாமின்னு சொல்லி வீடியோ காலில் நீங்கள் என்கிட்ட பேசுனீங்கன்னு உங்கள் ஜாதகத்திற்கான சுய ஜாதகத்திற்கான தீர்வு கிடைத்து அதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சுபம். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.